வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ தொகுப்புக்குள்ளே பார்க்க போகிறோம்னா, தகாத உறவுகளை பிரிக்கிற சூட்சும முறையை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வந்து நல்ல நோக்கத்துக்காக பயன்படுத்துங்க. சரிங்களா? நிறையா பேர் ஃபோன் பண்ணுறீங்க, தகாத உறவு, இந்த மனைவி இன்னொருத்தவங்க கூட அஃபேரில் இருக்காங்க, கணவன் இன்னொருத்தவங்க கூட அஃபேரில் இருக்காங்கன்ட்டு. அவங்களாம் நீங்கள் தாராளமாகவே இதை நீங்கள் வீட்டிலையே பண்ணலாம்ப்பா. சரிங்களா? இதுக்கு வந்து பெருசாலாம் எதுவும் படையெல்லாம் போட தேவை கிடையாது. சரிங்களா? நீங்கள் யாரை டார்கெட் பண்ணுறீங்களோ அந்த பர்சனை அவங்களோட ஜாதகத்தை மட்டும் தெளிவாக கணிச்சிருங்க. சரிங்களா? அவங்களுக்கு எப்போ சந்திராஷ்டமம் வருதுன்னு பாருங்கள். சந்திராஷ்டமம் வர அன்னைக்கு செவ்வாய் ஹோரையில் இந்த பூஜையை நீங்கள் பண்ணணும். சரிங்களா? சந்திராஷ்டமம் வரும்னா செவ்வாய் ஹோரையில் இந்த பூஜையை பண்ணுங்கள். என்ன அப்படின்னா, பச்சரிசி மாவில் வெள்ளைக்கோழி உதிரம். சரிங்களா? வெள்ளைக்கோழி உதிரம் தான் நீங்கள் பயன்படுத்தணும். வேறு வெள்ளைக்கோழினா நாட்டு வெள்ளைக்கோழி. சரிங்களா? இந்த கடையில் விற்கிறதெல்லாம் வேணாம், நாட்டு வெள்ளைக்கோழி உதிரத்தை பயன்படுத்துங்க. இன்னொரு விஷயம், பொதுவாகவே ஒரு வெள்ளைக்கோழியை நம்ம தெய்வத்துக்கோ தேவதைகளுக்கோ அறுத்து பலி கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அதுக்கும் நமக்கும் உண்டான உறவுகளை அறுக்கும். சரிங்களா? அதனால தான் வெள்ளைக்கோழி பயன்படுத்துகிறோம். ஏன்னா இந்த பிரிவுக்கான முறைகளை நம்ம வெள்ளைக்கோழி உதிரத்தை பயன்படுத்துகிறோம். சரிங்களா? அந்த பச்சரிசி மாவையும் வெள்ளைக்கோழி உதிரத்தையும் சேர்ந்து ஆணாக இருந்தால் ஆண் மாதிரி பாவை செய்யுங்க, பெண்ணாக இருந்தால் பெண் மாதிரி பாவை செஞ்சுக்கோங்க. சரிங்களா? இதை செஞ்சுட்டு அவங்களுக்கு என்றைக்கு சந்திராஷ்டமம் செவ்வாய் ஹோரையில் அந்த பூஜை பண்ணணும். சரிங்களா? செவ்வரளி புஷ்பம். சரிங்களா? செவ்வரளி புஷ்பம் வாங்கிக்கோங்க. நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு உரு கொடுங்க. சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க குடிப்பழக்கத்துலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அவரோட பேர், அவங்க அம்மா பேர், இன்னாருக்கு இன்னார் மகன் இந்த குடிப்பழக்கத்துலேருந்து வெளியே வரணும். சரிங்களா? இந்த மாதிரி அந்த எந்திரத்தில் எழுதிக்கோங்க. இதே தகாத உறவை நீங்கள் பிரிக்கணும், ஒரு பொண்ணு நீங்கள் தகாத உறவு வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும் அப்படின்னா, அவங்களோட அம்மா பேர் இந்த பொண்ணு. சரிங்களா? அந்த பையனோட அம்மா பேர், அந்த பையன் பேர், இன்னாருக்கு இன்னார் பிரியணும் அப்படின்னு அந்த எந்திரத்தில் எழுதி அந்த எந்திரத்தை அந்த பாவையில் வச்சுருங்க. சரிங்களா? வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மந்திரத்தை ஒரு ஒரு மந்திரம் சொல்லும் போதும் அந்த செவ்வரளி அந்த பாவை மேலே போடுங்க. சரிங்களா? நீங்கள் வந்து இந்த ரெண்டு பேருக்கு பண்ணுறதெல்லாம் வேணாம், ஒரு ஆளுக்கு நீங்கள் பண்ணாவே போதும். சரிங்களா? இப்போ ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்கள பிரிக்கணும் அப்படின்னா ரெண்டு பாவையெல்லாம் செய்ய தேவை. அதில் ரெண்டு பேர்த்தில் யாராச்சும் ஒரு ஆள் நீங்கள் டார்கெட் பண்ணி அவங்க மேலேயே நீங்கள் இந்த பூஜையை பண்ணாலுமே படுபயங்கரமாக வேலை செய்யும். சரிங்களா? நான் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் ஒருத்தர் மேலே நீங்கள் டார்கெட் பண்ணவே துல்லியமாக வேலை செய்யும். சரிங்களா?
இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஒரு மந்திரம் சொல்லும் போதும் அந்த செவ்வரளி புஷ்பத்தை அந்த இதில் நீங்கள் போடணும், சரிங்களா? இது வந்து எந்த திசையை பார்த்து சொல்லணும்னா வடக்கு திசையை பார்த்து தான்ப்பா இந்த பூஜையை பண்ணணும், சரிங்களா? இது வந்து காளியை வச்சு பண்ணுற அதர்வண முறை, சரிங்களா? காளிக்கு நீங்கள் என்ன படையல் வைக்கணும் அப்படின்னா, ஒரு வாழை இலையில வெள்ளைக்கோழி உதிரத்தை சு அந்த சாதம் இருக்குங்க இல்லையா, வடித்த சாதம், சுடு சாதம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாதம், அந்த சாதத்தில் வெள்ளைக்கோழி உதிரத்தை உருண்டை பிடிச்சி வைங்க, சரிங்களா? மொத்தம் ஒம்பது உருண்டை வைங்க. வெள்ளைக்கோழி உதிரத்தை சா உருண்டை பிடிச்சி அந்த காளிக்கு வைங்க, சரிங்களா? வச்சுட்டு காளிக்கு வச்சுட்டு இந்த பா இந்த பாவைக்கு நீங்கள் பூஜை செய்யுங்க. இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் பூஜை செஞ்சுக்கிட்டே வாங்க, சரிங்களா? அதிகபட்சம் ஒரு நாள் தான், சரிங்களா? இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே சம்மந்தப்பட்ட நபர் வந்து பிரிவினை உண்டாகிரும், சரிங்களா? இது ரெண்டாவது, இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இந்த பிரயோகத்தை பண்ணும்போது மனசை ஒருநிலைப்படுத்திட்டு பண்ணுங்கப்பா, சரிங்களா? இந்த பூஜையை முடித்ததுக்கப்புறம் இந்த பாவையை நீங்கள் என்ன பண்ணணும்னா, மயானத்துக்கு போய் வடக்கு திசையில் இந்த பாவையை புதைச்சிட்டு வந்துடுங்க, சரிங்களா? இரவு நேரத்தில் மயானத்துக்கு போய் வடக்கு திசையில் புதைச்சிட்டு வந்துடுங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, இந்த பூஜையை செய்யும்போது எப்போ நீங்கள் இந்த மந்திர உரு கொடுக்குறீங்களோ ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் உங்கள் முன்னாடி அந்த பன்னி நெய் இருக்குங்க இல்லையா, அந்த பன்னி உருக்கி அதில் விளக்கு போடுங்க, சரிங்களா? நீங்கள் பூஜை செய்கிறதுக்கு விளக்கு அணியவே இதே ஆகக்கூடாது, சரிங்களா? எக்காரணத்தை கொண்டும் விளக்கு இதாகக்கூடாது. நீங்கள் பூஜை செய்து முடிக்கிற வரைக்கும் விளக்கு எரியணும். பன்னி பன்னி அந்த நெய்யில் விளக்கு போடுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் ஆமணக்கு எண்ணெய் விளக்கெண்ணெயில் போடுங்க, சரிங்களா? சுவடியில் விளக்கெண்ணெயில் தான் போட சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம அந்த பன்னி இதில் பன்னி நெய்யில் இது பண்ணி பார்த்தா நல்ல ரிசல்ட் இன்னும் வலுவாக தெரியுது, சரிங்களா? இந்த முறையை நீங்கள் பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டும் இந்த பூஜையை வந்து வீட்டில் நீங்கள் பண்ணிடாதீங்க, சரிங்களா? ஆள் இல்லாத இடத்துல பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பன்னி நெய்யில் நீங்கள் விளக்கு போடும்போது வீட்டில் இருக்க எல்லா தெய்வ சக்தியும் வெளியே போயிடும், சரிங்களா? உங்கள் வீட்டுக்கு தரித்திரம் பிடிக்கும், சரிங்களா? ஆமணக்கு எண்ணெயில் பண்ணுற மாதிரி இருந்தால் சரி, ஓ வீட்டிலேயே பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணி இதில் பண்ணும்போது கொஞ்சம் தனியாக ஏதாவது மரத்துக்கடியிலையோ இல்லை தனியாக உங்களுக்கு ஏதாவது தேர் இடம் தேர்ந்தெடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த பூஜையை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா, துர்க்கை, சரிங்களா, துர்க்கை மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபம் பண்ணிவிட்டு இந்த நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் பலன் தரும், சரிங்களா? நான் அதையும் சொல்லிட்டேன். இது வந்து எந்த ஒரு இந்த மந்திரத்துக்கு சாப நிவர்த்திலாம் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? இதை வந்து எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவனோட கணவன் அடுத்தவனோட மனைவி மேலே இதை நீங்கள் பயன்படுத்தாதீங்கப்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா வேலை செய்யும், நூறுக்கு நூறு சதவீதம் வேலை செய்யும். ஆனால் கர்ம வினை வந்து உங்களை பிடிக்கும். சரிங்களா? இதாலேயே நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சரிங்களா? ஏன்னா அதுக்கு உண்டான சாபமும் கிடைக்கும். சரிங்களா? எவ்வளோ சாபத்துக்கு வேணால் விமோச்சனம் இருக்குது, ஆனால் பெண் சாபத்துக்கு இது கிடையாது. சரிங்களா? நீங்கள் தவறான நோக்கத்துக்கு பயன்படுத்திங்கன்னா உங்களோட வாரிசுகள் பின்னாடி சங்கதிகள் வந்து அந்த கஷ்டத்தை அனுபவிக்கும். சரிங்களா? இந்த முறையை நல்ல நோக்கத்துக்காக பயன்படுத்துங்க. வீட்டில் உண்மையாலுமே ஒருத்தவங்க தகாத உறவில் இருக்காங்க அப்படின்னா இந்த முறையை நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க. கணவன் வேறு ஒரு பெண் கூட தகாத உறவுல தாராளமாக பயன்படுத்துங்க. சரிங்களா? இந்த குடிப்பழக்கத்துக்கெலாம் இதெல்லாம் தாராளமாக பயன்படுத்தலாம்ப்பா. சரிங்களா? இந்த குழந்தைங்க வீட்டில் படிக்கிற குழந்தைங்கள்லாம் லவ் பண்ணுறாங்க இல்லையா, பெற்றோர்கள் கூட இந்த முறையை நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? இது வந்து எளிய முறை தான், ஆனால் நல்லா வேலை செய்யும்ப்பா. ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த மாதிரி முறை. ஏன்னா இது காளியை வச்சு பண்ணுறது. சரிங்களா? இது காளியை வச்சு பண்ணுறதுனால தவறான நோக்கத்துக்கு பயன்படுத்தாதீங்க. இந்த பூஜையை பண்ணும்போது காளிக்கு நான் சொன்ன மாதிரி படையல் கரெக்டாக கொடுத்துடணும். சரிங்களா? அந்த வெள்ளை சாதத்தில் வெள்ளைக்கோழி ரத்தம், சரிங்களா, ரத்தம் உதிரம் கலந்து படையல் கொடுத்துருங்க. இதை வந்து நூறுக்கு நூறு சதவீதம் வேலை செய்யும். இதை அனைவரும் பயன்படுத்துவாங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.